2 நாட்களுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணி வெற்றி கண்ட சாம்பிராணியை உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த சாம்பிராணிக்கு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ இந்த சாம்பிராணி எப்படி போடுறதுன்னு சில சகோதரர்களும் கேட்டிருந்தாங்க, சகோதரிகளும் கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் இது. தேங்காய் ஓடுகளை எரிச்சும் இந்த சாம்பிராணி போடலாம். அப்படி இல்லை எளிமையாக சொல்லுங்கள் அப்படின்னீங்கன்னா கடைகளில் கப் சாம்பிராணின்னு விற்கும். அந்த கப்பை யூஸ் பண்ணி இந்த சாம்பிராணி போடலாம். நல்லாவே புகை வரும். நான் என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் ஓடுகளை சேகரித்து வச்சு நல்லா டார்க் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் காய வைப்பேன். இந்த மாதிரி வெள்ளையாக இருந்ததுன்னா அந்த ஓடுகள் எரியாது, எரிஞ்சாலும் பாதியிலே நின்றும். அதனால் இந்த கலர் வரணும். இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாக்ஸில் சேகரித்து வச்சு ஒவ்வொன்றா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்காக இரும்பு கரண்டி ஒன்று எடுத்திருக்கேன், வெண்கலம் வேண்டாம். இப்போ ஓடுகளை நம்ம டைரெக்டாக அடுப்பில் வைக்கும்போது 2 செகண்டில் தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிரும். உடனே அதை இடுக்கியில் பிடிச்சி அந்த கரண்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கரண்டியை சுற்றி பொருட்கள் எதுவும் இல்லாமல் கவனமாக வச்சுட்டிங்கன்னா அது கொஞ்ச நேரத்தில் கங்கா மாறிடும். அதை யூஸ் பண்ணி பூஜை அறை, கிச்சன் எல்லா இடத்துலையும் நீங்கள் சாம்பிராணி போடலாம்.